என் தாரகை. மாயா நேரத்தை வீணாக்காமல் உடனே அந்த அட்ரஸை தேடி சென்றாள். அந்த பங்களா சற்று பார்ப்பதற்கே திகிலாகத்தான் இருந்தது. அவளுக்கு இப்பொழுது மனதில் ஒரு விதமான கலக்கம் ஏற்பட்டது. ஒருவேளை தேவ் சொன்னது போல் இது ஏதாவது ட்ராப்பாக இருந்தால்? ஆனால் இதை பற்றியெல்லாம் யோசித்து செயல்படும் நிலையில் அவள் இல்லை. ஒரு முடிவாக கைகளில் அந்த பிளாக் பாக்ஸை எடுத்தவள் அந்த பெரிய கேட்டை தாண்டி உள்ளே சென்றாள். அந்த பாக்ஸிலிருந்து சாவியை எடுத்த மாயா பொறுமையாக அந்த கதவை திறக்க முயற்சி செய்தாள். அவள் நினைத்தது போல் அந்த கதவும் திறந்தது. ஆனால் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், வெளியே பார்ப்பதற்கு அழுக்காக இருக்கும் அந்த பங்களா உள்ளே மிகவும் சுத்தமாக இருந்தது. அது அவளை இன்னும் யோசனைக்கு உட்படுத்தியது. பொறுமையாக உள்ளே சென்று சுற்றிலும் முற்றிலும் பார்த்து கொண்டிருந்தாள். திடீரென்று கதவு தானாக சாத்திக் கொண்டதை பார்த்தவள் அரண்டு போய் நின்றாள். அவளுக்கு வியர்த்து ஊத்தியது. அந்த முழு இடமும் விசித்திரமாக இருந்தது. சூரிய ஒளி உள்ளே வரக்கூடாது என்பதற்காகவே மொத்த ஜன்னல் கதவுகளையும் சீல் செய்து வைத்திருந்தனர். இது அவளுக்குள் இன்னும் எச்சரிக்கை உணர்வை அதிகப்படுத்தியது. மிகவும் இருட்டாக இருப்பதால் என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். அப்பொழுதுதான் மறுபடியும் அதே எண்ணில் இருந்து அவளுக்கு மற்றும் ஒரு குறுஞ்செய்தி வந்தது. என்னவென்று மிகவும் பதட்டமாக திறந்து பார்த்தவளுக்கு தலையே சுற்றி விடுவது போல் இருந்தது. ஆம், அதில் this is your second task என்று எழுதி, இந்த வீட்டில் நிறைய அறைகள் உள்ளது. இதில் நீ தேடி வந்த ஆளை நேரத்திற்குள் முடிந்தால் தேடி கண்டுபிடித்துக்கொள் என்று எழுதி அனுப்பி வைக்கப்பட்டது. அவளுக்கு பைத்தியமே பிடித்துவிடும் போல் இருந்தது. அந்த வீட்டில் இருக்கும் அறைகளில் அவள் எப்பொழுது தேடி கவினை கண்டுபிடிப்பது? அந்த இடம் மிகவும் இருட்டாக இருந்ததால் ஏதாவது பிளாஷ் லைட் கிடைக்குமா என்று தேட நினைத்தாள். ஆனால் அங்கு அப்படி எதுவும் இல்லாததால் அவளுடைய போனின் டார்ச் லைட்டை ஆன் செய்து பொறுமையாக நடக்க துவங்கி இருந்தாள். அவள் ஒரு அறைக்கு சென்ற பொழுது அந்த அறை மிகவும் சுத்தமாக இருந்தது. அங்கு ஆட்கள் இருப்பது போல் எதுவும் தெரியவில்லை.
அதனால் அவள் பொறுமையாக நடந்து கொண்டிருந்த பொழுது ஒரு இடத்தில் இடித்து கொண்டாள். அங்கு இருந்த விசித்திரமான பொம்மையை பார்த்து ஒரு நிமிடம் அவளே பயந்து விட்டாள். அவள் வலி தாங்க முடியாமல் அந்த பொம்மையின் தலையை திருகி விட்டாள் என்பதை அப்பொழுதுதான் அவள் உணர்ந்தாள். ஆனால் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், அந்த தலை திருகப்பட்ட மறுகணம் அங்கு ஒரு ரகசிய வழி உருவானது. அதை ஆச்சரியத்துடனும் பயத்துடனும் மிரண்டு போய் பார்த்து கொண்டிருந்தாள். அவள் அப்படியே சற்று பின்னோக்கி சென்றாள். இருப்பினும் அவளுக்கு இப்பொழுது கவினை கண்டுபிடிப்பது மிக முக்கியம் என்பதால் அவள் பொறுமையாக அந்த இடத்திற்கு நடந்து சென்று கொண்டிருந்தாள். பொறுமையாக படிகளில் இருந்து கீழே இறங்கிய மாயா ஒரு விதமான பயம் உள்ளுக்குள் இருந்தாலும் இறங்கி போய் பார்த்த பொழுது அப்படியே அதிர்ந்து விட்டாள். கண்ணாடிக்கு அந்த பக்கம் கவின்தான். அது கவினேதான். அவள் சத்தம் செய்ய நினைத்தாள். கவின், கவின், என்ன பாரு, இங்க பாரு என்று கை கால்களை ஆட்டியும் சத்தமாக கத்தியும் பார்த்தாள். ஆனால் எதுவும் பயனளிக்கவில்லை. அப்பொழுதுதான் அவள் புரிந்து கொண்டாள், அந்த கண்ணாடியின் மறுபக்கம் இருக்கும் நபரால் இந்த பக்கம் இருக்கும் நபரை பார்க்க முடியாது என்பதை. அவள் அதை உடைக்க கூட முயற்சி செய்தாள். ஆனால் அது பலன் அளிக்கவில்லை. எப்படியோ அவள் கவினை பார்த்து விட்டாள். உடனே அடித்து பிடித்து கொண்டு வந்த வழியே திரும்ப சென்றவள் திடீரென்று தன்னையும் கவினையும் தவிர இங்கு மூன்றாவது நபர் இருப்பது போல் உணர்ந்தாள். அவளுக்கு இதயம் நின்று விடுவது போல் இருந்தது. ஏற்கனவே இந்த இடம் பார்ப்பதற்கே பூத் பங்களா போல் இருக்கின்றது. இதில் இன்னும் என்னென்ன பிரச்சனை வரப்போகிறதோ என்று யோசித்தவள் தன் கைபேசியை எடுத்து தன் தம்பிக்கும் அருணுக்கும் அழைப்பு விடுக்கலாம் என்று யோசித்தாள். ஆனால் அவளுடைய துரதிருஷ்டமோ என்னவோ, அங்கு சிக்னலே இல்லையே. தன் தலையில் அடித்து கொண்டவள், இது ஒண்ணுதான் குறை, இப்போ இதுவும் நடந்துடுச்சு என்று ஒவ்வொரு அறையாக அவனை தேடி சென்றாள். நல்ல வேளைக்கு கொஞ்ச நேரத்திலேயே அவள் கவின் இருக்கும் அறையை கண்டுபிடித்து விட்டாள். அவள் அவனிடம் சென்று அவன் கன்னத்தில் அடித்தாள். கவின், என்ன பாரு, என்ன பாரு. ஆனால் அவன் இன்னும் பாதி மயக்கத்தில் இருந்து கொண்டே உளறினான். மாயா, இது நீதானே? நான் கனவு காண்றேனா? கனவா? அவன் கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை கொடுக்க வேண்டும் போல் இருந்தது மாயாவிற்கு.
டேய் இடியட், நீ கனவு காணல, தயவு செஞ்சு கண்ணை திறந்து தொலைடா என்று கூறினாள். தொடர்ந்து அவன் கன்னத்தில் அடித்து கொண்டிருந்தவள், கொஞ்சம் என்னை பாரு என்று அவனை சுயநினைவில் கொண்டு வர முயன்றும் அது வீணாகி போனது. அவன் மீது இருக்கும் கட்டுக்களை கழற்றி விட்டு அவனை தூக்கியவள் அப்பொழுதுதான் அவனுடைய பின்னங்கழுத்திலிருந்து ரத்தம் வருவதை பார்த்தாள். அவனுடைய பின்னந்தலையை தொட்டு பார்த்த பொழுதுதான் அவள் அதை உணர்ந்தாள். அவன் தலையிலிருந்து ரத்தம் கசிந்து கொண்டிருப்பது. அப்படியே அதிர்ந்து போய் நின்று விட்டாள். அங்கு எங்காவது ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் இருக்கின்றதா என்று தேட நினைத்தவள் அவனை ஒரு இடத்தில் அமர்த்திவிட்டு தேடிக்கொண்டிருந்தாள். அப்பொழுது எதிர்பார்க்காத நேரத்தில் அவள் ஒரு கபோர்டை திறந்த பொழுது மறுபக்கத்தில் இருந்து ஒரு துப்பாக்கி தோட்டா வந்து அவளது தோள்பட்டையில் துளைத்துவிட்டு சென்றது. வலியில் தான் கத்திவிடக் கூடாது என்பதற்காக தன்னுடைய கைகளை கொண்டு வாயை மூடியவளால் உண்மையிலேயே வலி தாங்க முடியவில்லை. அவள் இடறி கீழே விழுந்த சத்தம் கேட்ட கவின், என்னாச்சு என்னாச்சு என்று கேட்டுக்கொண்டே ஒரு வழியாக அவளை சென்றடைந்தான். அவனால் மாயாவின் தோள்பட்டையிலிருந்து வரும் இரத்தத்தை உணர முடிந்தது. அவள் தனக்கு மிகவும் வலிக்கின்றது என்பதை வெளிக்காட்டிக் கொள்ளக் கூடாது என்று அமைதியாக இருந்தாள். வலியில் அவளது கண்களில் இருந்து கண்ணீர் வந்தது. அதை ஒருவாறு அவனாலும் உணர முடிந்தது. இப்பொழுது கவினும் சற்று தெளிந்திருந்ததால், நம்ம முதல்ல இங்கிருந்து வெளியே போய் ஆகணும் மாயா என்று கூறினான். அவனை மொத்தமாக தனக்குள் புகுத்தி கொண்ட கவின், உனக்கு ஒன்றும் ஆகாது, நான் ஒன்றும் ஆக விட மாட்டேன் என்று கூறிக்கொண்டிருக்கும் பொழுதே அதே மர்ம குரல் மறுபடியும் ஒலித்தது. <laughs> அது நடக்காது. இங்க உள்ள வர்றது வேணா உங்க இஷ்டமா இருக்கலாம், ஆனா நீங்க இங்க இருந்து வெளியே போகணும்னா அதுக்கு நான் அனுமதிக்கணும் என்று கூறியது. மாயா அப்படியே அதிர்ச்சியில் உறைந்து விட்டாள். பயத்தில் கவினை இன்னும் இறுக கட்டிக்கொண்டவளின் மனதில் நிறைய கேள்விகள் எழுந்தது. யார் இவன்? எதற்காக தன்னை இந்த இடத்திற்கு அழைத்து வந்திருக்க வேண்டும்? இது தனக்கான சூழ்ச்சி என்றால் அதில் தேவையில்லாமல் கவின் மாட்டிக்கொள்வதை அவள் விரும்பவில்லை. தனக்கு என்னவானாலும் சரி, அவனை பத்திரமாக இங்கிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று அவள் நினைத்துக் கொண்டிருந்தாள். மாயாவாலும் கவினாலும் இந்த மர்ம நபரிடமிருந்து தப்பிக்க முடியுமா?